அன்பு நேயர்களுக்கு வணக்கம். இந்த வீடியோல நம்ம பார்க்க போறது Stress, மன அழுத்தம். மன அழுத்தத்தை குறித்து ஒரு முக்கியமான பாயிண்ட் என்னன்னா, அது உங்களுக்குள்ள இருக்குன்னு சொல்லிட்டு உங்களுக்கே தெரியாது. அதான் பெரிய ப்ராப்ளம். இந்த வீடியோவை நான் ஒரு சில பார்ட்ஸா நான் போட போறேன். நீங்க எல்லாத்தையும் பாருங்க. எதுவுமே உங்களுக்கு அப்ளை ஆகலைன்னா ரொம்ப சந்தோஷம். அப்ளை ஆச்சுன்னா நீங்க அதை கொஞ்சம் கரெக்ட் பண்றது பாருங்க. உங்களுடைய மன நலத்திற்காகத்தான் நான் இந்த வீடியோவை வெளியிடுகிறேன். இந்த எல்லா பார்ட்ஸையும் நீங்க பார்த்து விடுங்க. முதல்ல ஒரு சின்ன இன்ட்ரோடக்ஷன் கொடுக்குறேன். அதாவது 25 வயதான ஒரு நபர் திடீரென்று ஆஸ்பத்திரியில சேர்க்கப்படுகிறார். Heart attack, massive heart attack சேர்த்துறாங்க. அவருக்கு கொலஸ்ட்ரால் இல்லை, பிபி இல்லை, சுகர் இல்லை. பிறகு எப்படி ஹார்ட் அட்டாக் வந்தது? பட் டாக்டர் எல்லாம் பாக்குறாங்க, செய்யறாங்க. அதுல அவர் புதுசா கல்யாணம் ஆனவர். புதுசா கல்யாணம் ஆனவர்னா ரொம்ப சந்தோஷமா இருந்திருப்பாரு. எப்படி ஹார்ட் அட்டாக் வந்துச்சு, சுகர் இல்லை, கொலஸ்ட்ரால் இல்லை. பார்க்கிற பொழுது வீட்டிலே ஏற்பட்ட மன அழுத்தம். ஒவ்வொரு வீடுகள்லையும் மன அழுத்தம் வெளியில தெரியாம உள்ளுக்குள்ள புகஞ்சுக்கிட்டு இருக்குது. அதனால நீங்க மற்றவர்களை நீங்கள் தயவு செய்து கஷ்டப்படுத்தாதீங்க. மன அளவில ஒரு Stressஐ மற்றவங்களுக்கு கொடுக்காதீங்க. நீங்க ஆணோ பெண்ணோ யாரா இருந்தாலும் சரி, எனக்கு கவலை இல்லை. ஆனா மற்றவர்களுக்கு அழுத்தம் கொடுக்காதீர்கள். மற்றவர்கள் உங்களுக்கு அழுத்தம் கொடுத்தால் என்ன செய்வது என்று கூட இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். இப்ப நான் சில ஏரியாஸ் நான் சொல்லிட்டே போறேன். எல்லா பகுதிகளையும் நீங்கள் பாருங்கள். முதலாவதாக நான் சொல்ல வருவது கடன். கடன் வாங்குறப்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கும். வாங்கின பிறகுதான் தெரியும் Stress எவ்வளவு வருதுன்னு சொல்லிட்டு. அதுவும் இப்ப எல்லாம் 2 மாசம் 5 மாசம் கடன் எல்லாம் கிடையாது. ஒரு வருஷம் மினிமம், அல்லது 5 வருஷம், 10 வருஷம், 20 வருஷம். அதாவது நீங்கள் கடன் வாங்குற பொழுது சந்தோஷமாக வாங்குகிறீர்கள். 20 வருஷத்துக்குடைய Stressஐயும் நீங்க சேர்த்து வாங்கிட்டு வீட்டுக்கு வந்துடுறீங்க. பேங்க்ல முன்னாடி எல்லாம் பேங்க்ல அதாவது இந்த கேஷியர் இருப்பாரு, அப்புறம் எழுதுறவர் யாராவது ஒருத்தர் இருப்பாரு, இந்த மாதிரி இருப்பாங்க. நான் இப்பொழுது ஒரு சில பேங்க்ஸுக்கு போனேன். அங்கே அந்த கிளர்க் இருக்கிறாரு, அந்த கவுண்டர்ல கேஷ் டிஸ்ட்ரிபியூட் பண்றவர் இருக்கிறாரு. மீதி 2-3 பேர் உட்காந்துருக்காங்க. யாருன்னு பார்த்தா இங்கே கடன் கொடுக்கப்படும். பேங்க்ஸினுடைய முக்கியமான வேலை இப்ப கடன் ஆகி போச்சு. நான் இந்த மாதிரி 2 முக்கியமான நேஷனலைஸ்ட் பேங்க்ஸ்லயே நான் பார்த்தேன். கடனிலே இருந்த ஒருவருக்கு நான் சில counselling எல்லாம் கொடுப்பது வழக்கம். அப்படி ஒருத்தரை நான் ஒரு தடவை சந்தித்தேன். அவருடைய இந்த அக்கௌண்ட்ஸ் எல்லாம் வாங்கினேன். எப்படி எப்படி இருக்குன்னு எல்லாம் கேட்டு பேசிட்டு இருந்தேன். பேசி முடிஞ்ச பிறகு நானும் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணேன். அப்ப அவர் சொன்னாரு, நவம்பர் மாசத்துல 50,000 வரும் அப்படின்னாரு. உடனே எனக்கு ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு. சரி, அப்ப உங்களுக்கு இவ்வளவு கடன் இருக்குது, அந்த 50,000 வச்சு அந்த கடனை அடைச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கடனை அடைப்பதற்குரிய வழிமுறைகள் சொல்லிட்டு இருக்கிறேன். 50,000 வருதா, என்ன நீங்க ஆர்டி எதுவும் போட்டு வச்சிருந்தீங்களா அல்லது பிக்சட் டெபாசிட் எதுவும் போட்டீங்களான்னு கேட்டேன். இல்ல இல்ல, அது வருஷத்துக்கு ஒரு தடவை பேங்க்ல கூப்பிட்டு வச்சு கடன் கொடுப்பாங்க. புரிஞ்சுக்கிட்டீங்களா நீங்க? நவம்பர்ல 50,000 வருது, பிப்ரவரியில 30,000 வருதுன்னா கடன் வருது என்ற அர்த்தம். வாங்குற பொழுது சந்தோஷமா இருக்குது. கடன் கொடுக்கிறவர்கள் அவங்க வந்து அவங்களுக்கு லாபம் இல்லாமையா கொடுப்பாங்க. ஸோ பேங்க்ஸ்லேயே இப்ப ரொம்ப நடக்குது. இன்னொருத்தர், என்னுடைய நண்பர் ஒருத்தர், அவரு முதல்ல ஏதோ கொஞ்சமா தான் கடன் வாங்கி இருக்கிறாரு. அதுக்கடுத்து அடிக்கடி போன் கால் வருமா, என்னன்னு பார்த்தா உங்களுக்கு கடன் வேணுமா கடன் வேணுமா அப்படின்னு சொல்லிட்டு. அதாவது நீங்க ஒன்ஸ் எங்கேயோ நீங்க கடன் வாங்குற பொழுது உங்களுடைய நம்பர் வேற எங்கேயோ அவங்களுக்கு லிங்க்ல போயிடுது. அதனால உங்களுக்கு SMS வரும், கடன் வேணுமா கடன் வேணுமான்ட்டு. இப்ப எல்லாம் போன் கால்ஸ் ரொம்ப வருது, அந்த பேங்க் இந்த பேங்க்னு சொல்லிட்டு. உங்களுக்கு 1 லட்சம் தர்றோம், வந்து 5 லட்சம் தர்றோம், ஆதார் கார்டு இருந்தா போதும், 2 photo, Aadhaar card, PAN card, நீங்க வாட்ஸ்அப்லயே அனுப்புங்க, நாங்க வாட்ஸ்அப்லயே உங்களுக்கு காசு அனுப்பிடுறோம். பட்டு அந்த நண்பருக்கு என்னாச்சுன்னா, அவர் ஆசைப்பட்டு வாங்க வாங்க ஆரம்பிச்சாரு. சில ஆயிரங்கள்ல இருந்தது லட்சங்களுக்கு போயிடுச்சு. அதுல இருந்து வெளியே வர முடியல. நான் கடன் வாங்குவதில்லை. நீங்கள் கடன் வாங்கி அந்த வட்டியை கட்டுகிற பொழுது உங்களுடைய, அதாவது கஷ்டத்தோடு நீங்கள் சம்பாதித்த பணம் தான் போகிறது என்பதை மாத்திரம் நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். ஹார்ட் ஏர்ன்ட் மணி என்று சொல்வார்கள். ஆகவே கடன் வாங்காமல் இருப்பதுதான் ரொம்ப ரொம்ப நல்லது. கடன் வாங்கிட்டு நீங்க கொடுக்கறதுக்கு லேட் ஆச்சுன்னா இப்ப எல்லாம் பேங்க்ல இருந்து ஆள் அனுப்பிடுறாங்க. நான் ஒரு தடவை ஒரு கடையில உட்கார்ந்திருந்த பொழுது அந்த பேங்க்ல இருந்து வந்திருக்கேன்னு சொல்லி அவர் கடனை கட்டணும் அப்படின்னாரு. இவரு எனக்கு தான் டியூ டேட் இருக்குல்ல, நான் கட்டிடுவேன் அப்படின்னாரு. ரெண்டு பேரும் தகராறு வந்து போச்சு. சோ நீங்க கஷ்டப்பட்டு வாங்கின பணத்தை நீங்கள் ஏன் குப்பை தொட்டியில் போடுகிறீர்கள் என்று நான் கேட்க விரும்புகிறேன். ஒரு 5 ரூபா நம்ம பாக்கெட்ல இருந்து கீழே விழுந்துருச்சுன்னா வந்து அதை தவறாம நம்ம எடுத்துட்டு போறோம். ஆனால் பல ஆயிரங்கள் அல்லது பல லட்சங்கள் நீங்க வந்து குப்பை தொட்டியில வேஸ்டா போட்டு போறீங்க. ஆகவே நீங்கள் வீடு கட்டினாலும் சரி, கடன் வாங்கியெல்லாம் நீங்க வீடு கட்டினாலும் அதுல லட்சக்கணக்கில் உங்களுக்கு லாஸ் ஆகும். உங்ககிட்ட ஃபுல் பணம் இருந்துச்சுன்னா நீங்க வீடு கட்டுங்க, நான் வேணாம்னு சொல்லல. அதே போல முதலாவதாக கொஞ்சம் பணம் இருக்கிற பொழுது நீங்கள் இடத்த மாத்திரம் வாங்கலாம். அதுக்கடுத்து கொஞ்சம் பணம் சேருகிற பொழுது நீங்கள் வீடு கட்டலாம். இப்படி வீடு கட்டுகிற திட்டத்தை கூட நீங்கள் ரெண்டா நீங்க பிரிச்சுக்கிட்டீங்கன்னா நல்லது. நீங்கள் ஒன்றாக சேர்க்கும் பொழுதுதான் அதிகமான பணம் தேவைப்படுகிறது. அப்ப நீங்க கடன் வாங்கணும்னு போறீங்க. ஸோ கடனினால் வருகிற Stress, இது முதலாவது பாயிண்ட். அடுத்து வாக்குவாதம். வாக்குவாதத்தினால Stress வருகிறது. இப்ப பஸ்ல போயிட்டு இருக்கிறாங்க, கண்டக்டருக்கும் பயணிக்கும் நீங்கள் வாக்குவாதம் நீங்களே பார்த்திருப்பீங்க. அவரு ஒரு 1 ரூபா கொடுக்க வேண்டியிருக்கும். இந்த பயணி வந்து கொஞ்சம் தூரம் போன உடனே 1 ரூபா கொடுங்க சார், நீங்க தர வேண்டியிருக்கு அப்படிம்பாரு. நான் என்ன தர முடியாதுன்னு சொன்னேன், கொடுக்குறேன்யா அப்படிம்பாரு அவரு. இன்னும் என்ன என்னைய வாயா போயான்னு பேசுற, என்ன நான் என்ன சொன்னேன், கொடுக்குறேன்னு சொன்னேன், உடனே சட்டை பிடிச்சிருவாங்க. சோ விவாதங்களுக்குள்ளே நுழையாதீர்கள். மிக நல்ல நண்பர்கள் கூட விவாதங்களுக்குள்ளே நுழைந்தால் நீங்கள் உங்களோட நண்பரை இழந்து விடுகிறீர்கள். விவாதம் பிரச்சனைக்கு வழிவகுக்கும். ஆகவே விவாதம் நுழைவதற்கு முன்பாக நீங்கள் அதிலிருந்து விலகிவிடுங்கள். ஈகோவை விட்டுருங்க. பாலிடிக்ஸ்ல அநேக விவாதங்கள் அடிக்கடி நடக்கும். அடுத்த பார்லிமெண்ட் எலெக்ஷன்ல யார் ஜெயிக்க போறாரு, அடுத்த சட்டசபை தேர்தலில் எந்த கூட்டணி வரும், கூட்டணி வருமா வராதா, எத்தனை தொகுதியில ஜெயிப்பாங்க, ஃபியூச்சரை பத்தி நீங்க ஆர்குமெண்ட் பண்றதை விட்டுருங்க. இன்னொன்னு, பாலிடிக்ஸை பத்தி நீங்க ஆர்கியூ பண்றதை விட்டுருங்க. நமக்கு நண்பர்கள் வேண்டும். Win an argument and lose your friend என்று ஒரு பழமொழியே உண்டு. நீங்கள் விவாதத்திலே நீங்கள் வெற்றி அடைய விரும்பினால் நீங்கள் நண்பர்களை இழப்பீர்கள். ஆகவே உங்களுக்கு நண்பர்கள் வேண்டுமா, விவாதத்திலே ஜெயிப்பது வேண்டுமா? Agree to disagree. நான் உங்கள் கருத்தை நான் ஒத்துக்கொள்ளாமல் இருப்பதிலே நான் ஒத்துக்கொள்கிறேன். அக்ரி டு டிஸ்அக்ரி என்று சொல்வார்கள். ஆகவே இது ஒரு காரணம். விவாதத்திலே நுழையாமல் இருப்பவர்கள் மிகுந்த சமாதானத்தோடு கூட இருப்பார்கள். இந்த விவாதத்தில கூட இன்னொரு பாயிண்ட் நான் சொல்ல விரும்புறேன். விவாதத்துல ஜெயிக்கிறத குறித்து யார் ஜெயிக்கிறாங்க அப்படின்னு எப்படி தெரியும் அப்படின்னா, ஒரு ரூல் ஒண்ணு இருக்கு, நமக்கே தெரியாம இருக்கிற ஒரு ரூல். அதாவது சண்டை முத்திக்கிட்டே வருது, கடைசியில யார் பேசுறாங்களோ அவங்க தான் ஜெயிச்சவங்க. கடைசியில பேசுறதுக்காக தான் ஒவ்வொருத்தர் மாத்தி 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 சொல்லிட்டே இருப்பார். நான் தான் கடைசியில பேசணும் அப்படின்னு இவர் நினைப்பாரு, அவரு நான் தான் கடைசியில பேசணும்னு நினைப்பாரு. ஆகவே நமக்குள்ள அந்த கண்ணுக்கு தெரியாத ஒரு ரூல் ஒண்ணு இருக்கு, விவாதத்திலே ஜெயிக்கிறவர் யார் என்று சொல்லி. ஆகவே விவாதத்துல விட்டுருங்க, விவாதத்துக்குள் நுழைவது பைத்தியக்காரத்தனம் என்று சொல்லி நான் சொல்லிவிடலாம். ஓகே, நம்ம இந்த ஸ்ட்ரெஸ்ஸுக்குரிய காரியங்களை தொடர்ந்து பேசுவோம். நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. counselling போங்க. நான் கூட ஒரு சில இடங்களிலே நான் counselling கொடுக்குறேன், ஓவர் போன் கூட கொடுக்குறேன், அல்லது சில பேரை நேரில் பார்க்கிறேன். ஆலோசனைக்காரர் உண்டானால் சுகம் உண்டா சொல்லி ஒரு முக்கியமான ஒரு வார்த்தையை நான் உங்களுக்கு சொல்ல விரும்புகிறேன். ஆலோசனைக்காரர் உண்டானால் வெற்றி உண்டாகும், சுகம் உண்டாகும், உங்களுடைய மனதிலே இருக்கிற புண்கள் ஆறும். ஆலோசனை என்று சொன்னால் அது சைக்கியாட்ரிக் counselling கிடையாது. counselling என்பது உடலுக்கு கொடுப்பதல்ல, அது உள்ளத்திற்கு கொடுப்பது. சைக்கியாட்ரிக் counselling தான் அது உடலுக்கு மாத்திரை மூலமாக கொடுப்பது. ஆகவே உள்ளத்திலே ஒரு பிரச்சனை இருக்கும் பொழுது உள்ளத்திற்கு அவர்கள் ஆலோசனை கொடுக்கிறார்கள். ஆகவே அவ்விதமான ஒரு ஆலோசனைக்காரர்களை நீங்கள் அணுகலாம். ஆலோசனைக்காரர் உண்டானால் சுகம் உண்டாகும். இதை மாத்திரம் நீங்க மறந்துடாதீங்க. அடுத்த வீடியோல சந்திப்போம்.